ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பேசுகிறதா, இல்லை சினிமாக்காரர் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறாங்கன்னு பேசுகிறதா, இல்லை அரசியல்வாதி தான் இந்த அரசியல் ஆளுமையாக வருவார்னு பேசுகிறதா அப்படின்னு பார்த்தா, இளைஞர், அதாவது இளம் வயதுடையவர்கள் அரசியல் ஆளுமையாக வர முடியாது. அரசியல் இந்த அரசியல் கட்சிகள் கூட்டணி சேரலாம் இல்லையா? அப்போ எப்படி பார்த்தாலுமே இந்த கூட்டணி தர்மத்தின் மூலமாகத்தான் வெற்றி கிட்ட போகுது. அது எந்த விதமான தனிப்பட்ட தனித்துவமாக எந்த கட்சியும் ஆட்சி அமைக்காது. கூட்டணி சேராததால் அவருடைய வெற்றி அப்ப இருந்து தள்ளி போடப்பட்டுக்கிட்டே இருக்குது. இவர் கட்சி ஆரம்பிச்சதுனால என்னன்னு கேட்டால், சீமானிடம் இருக்கக்கூடிய வந்து ஓட்டு வங்கி கொஞ்சம் குறையும்.
தமிழகத்தில் நாள்தோறும் நடைபெறும் செய்திகள் குறித்தும் தேசிய அளவில் நிகழும் அரசியல் மாற்றங்கள் குறித்தும் சர்வதேச சம்பவங்கள் குறித்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Accord Voice உடன் இணைந்திருங்கள்.
வரக்கூடிய 2026 தேர்தல் எந்த அணியாக இருந்தாலும் கூட்டணி எவ்வாறு அவர்கள் அமைக்கிறார்களோ, இந்த ஜாதிய கட்சிகள் எந்த புறம் போய் சாய்கிறதோ அதை வைத்து தான் வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படும். அது விஜயாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுக எடப்பாடியாராக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் சரி, இவருடைய கூட்டணி ஏன்னா இன்றைக்கு உள்ள ஏன்னா ஆளுமை பெற்ற தலைவர்களாக இன்றைக்கி யாரையும் நம்ம அங்கீகரிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களாம் இப்போ இல்லை. இவர்கள் எல்லாமே ஒரு நம்பிக்கை நட்சத்திரங்களாக இன்னும் உருப்பெற்றுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பெற்ற முடியல. அப்போ இப்போ வந்து இந்த ஜாதிய ஓட்டுக்கள், ஜாதிய இயக்கங்கள்லாம் எந்த பக்கம் வலுவாக போய் சேருதோ அதை வச்சு தான் தமிழ்நாட்டில் வந்து அவங்க ஜெயிப்பாங்க, இவர்களுக்கு தான் ஜெயிக்க போகிறான்னு சொல்ல முடியும். இப்போ என்னுடைய கணக்கின்படி இப்போ நம்ம ஜாதகத்துக்கு வந்துடுவோம். இப்போ தமிழக அரசியலின் வருகின்ற 2026 களம் காணுவது எப்படி அப்படின்னா, இந்த நம்முடைய தமிழ்நாட்டு கணக்கின்படி வந்து ஒரு அமைச்சர், அதாவது முக்கியத்துவமாக ஒரு, அதாவது நடுநிலையான ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பேசுகிறதா, இல்லை சினிமாக்காரர் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறாங்கன்னு பேசுகிறதா, இல்லை அரசியல்வாதி தான் இந்த அரசியல் ஆளுமையாக வருவார்னு பேசுகிறதா அப்படின்னு பார்த்தா, கரெக்டாக 2026 வந்து சனியின் ஆட்சி, அதாவது சனி வந்து கும்பத்தில் ஆட்சியில் இருக்குது. அப்போ சனி வந்து ஒரு சனியினுடைய ஆட்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்போ உங்களுக்கு கர்மஸ்தானாதிபதியாகவும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்து 11ஆம் வீட்டிலே அவர் வந்து ஆட்சி முறையில் வர்றார். அப்போ குருவும் அங்கே சம்மந்தப்பட்டுக்கிட்டு இருக்கார் அவரோட. அப்படி பார்க்கும்போது என்னுடைய கணக்கின்படி இளைஞர், அதாவது இளம் வயதுடையவர்கள் அரசியல் ஆளுமையாக வர முடியாது. இது வந்து ஒரு தீர்வு. இந்த வரக்கூடிய 2026 ஜோதிடப்படி அந்த மாதிரி ஒரு தகவல், அதாவது ஜோதிடம் அப்படி தான் சொல்லுது. இரண்டாவது என்னன்னு கேட்டால், இயக்கம் வந்து அதாவது பெரும்பாலும் வந்து இந்த இயக்கத்தை, அதாவது பழமை வாய்ந்த இயக்கம், அதாவது பெண்களுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வயதானவர் இந்த நாட்டினுடைய ஆளுமையாக வருவார் அப்படிங்கிறது நம்மளுடைய சனித்துவம். சனி வந்து அதாவது ஜோதிடப்படி சனியினுடைய நிலையை ஆராய்ந்து சொல்லும் பொழுது நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் அதை கணக்கிட்டுக்கிறது என்னென்னா, அப்போ 2026 வந்து விஜயினுடைய படை வெல்ல வேண்டும், சீமானின் படை வெல்ல வேண்டுங்கிறது தான் இப்போ கணக்கு. சீமானின் படை வெல்லுமா? நான் என்ன சொல்கிறேன், இந்த அரசியல் ஆளுமைகளை நான் இப்போவும் சொல்கிறேன், அதை தான் இப்போவும் சொல்கிறேன். அரசியல் இந்த அரசியல் கட்சிகள் கூட்டணி சேரலாம் இல்லையா? அப்போ எப்படி பார்த்தாலுமே இந்த கூட்டணி தர்மத்தின் மூலமாகத்தான் வெற்றி கிட்ட போகுது. அதில் எந்த விதமான தனிப்பட்ட தனித்துவமாக எந்த கட்சியும் ஆட்சி அமைக்காது. இதுதான் நாளைய தீர்ப்பு. ஆகவே அன்பர்களே, சனியின் ஆளுமை அதிகமாக இருக்கிறது. ராகு கேதுகளுடைய சூழல் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்குது. அந்த ராகு இதெல்லாம் இருந்தனால ஆகவே இளைஞர்கள் இருக்கக்கூடிய தலைவர்களிலேயே இளமையானவர் இந்த நாட்டை ஆளுகின்ற நிலையை பெற முடியாது. வருகின்ற 2026 தேர்தலில் அதுக்கான வாய்ப்பு மிக ஜோதிடப்படி மிக மிக கம்மி. இதுதான் வந்து ஜோதிடம் சொல்கின்ற தீர்மானம். ஆகவே நீங்கள் வித்தியாசமாக நினச்சிங்க. ஆகவே அன்பர்களை இப்போ சொல்கிறேன், கூட்டணி தான் 26 தீர்மானிக்கும். சூசமாக சொல்லிட்டேன், நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை சொல்லிட்டேன். அதே மாதிரி சீமான் ஐயா வந்து அவங்க தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் ஒரு ஆளுமையான ஒரு தலைவனாக வரணுன்ற ஆளுமையான தலைவராக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு அவருக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கி காமிச்சிட்டார். அதில் இருந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. அவருடைய தனித்துவம் அது. ஆனால் மகத்துவம் பெறுவாரா என்று சிந்தித்தால் அவர் கூட்டணியை வைத்துக் கொள்ளாமல், கூட்டணியை உருவாக்காமல் தனியாக ஜெயக்கொடி நாட்ட முடியாது. அதுதான் உண்மையான விஷயம். அதுதான் மீண்டும் மீண்டும் பேச வரேன். ஆகவே அதனால் அது தவிர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அவருடைய வெற்றி கூட்டணி சேராததால் அவருடைய வெற்றி அப்போ இருந்து தள்ளி போடப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதுதான் உண்மை. அதை அவர் உணர்கிறாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆகவே உண்மை நிலைத்துவம் அதுதான். ஆகவே வருகின்ற 2024 இளைஞர்கள் இந்த நாட்டுடைய ஆளுமையாக வர வாய்ப்பில்லை என்று சோதிடம் சொல்கிறது. vijay இருக்கார், இந்த பக்கம் seeman இருக்கார். ரெண்டு பேருமே இளைஞர்களுடைய ஓட்டு வங்கி வச்சுருக்காங்க. இப்போ சீமானுக்கும் இளைஞருக்கு வட்டம் இருக்குது.
நல்லா அதை புரிஞ்சுக்கணும். சீமானிடம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் vijay அப்போ கட்சி ஆரம்பிக்கலை, vijay ரசிகர்களும் அங்கே இருந்தாங்கங்கிறது உண்மை. vijay ரசிகர்களும் சீமானுடைய வந்து அந்த பேச்சு, அவருடைய அந்த செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து அவங்கள கவர்ந்து அந்த இளைஞர்கள் அங்கே இருந்தாங்க. இப்போ அப்படி ஆரம்பிக்கும் கட்டத்தில் இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். அப்போ ஓட்டுன்னு வரும்போது சீமானை விட்டு விலகி தன்னுடைய அபிமான நடிகர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இது ஏன்னா இங்கேருந்து அப்போ என்னன்னு கேட்டால் சீமானுக்கு அது கொஞ்சம் ஓட்டு வங்கி இழப்பாக இருக்கும். ஆக seeman vijay கூட்டணியாக வந்து ஜாதிய சங்கங்களெல்லாம் ஒன்று கூடுனா இவர்கள் கை ஓங்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. இப்போ நான் அதுதான் சொல்ல வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ இளைஞர்களை பிரிச்சுட்டாங்க. இப்போ இவர் கட்சி ஆரம்பித்ததுனால என்னன்னு கேட்டால் சீமானிடம் இருக்கக்கூடிய வந்து ஓட்டு வங்கி கொஞ்சம் குறையுது. இதுதான் உண்மை. ஏன்னு கேட்டால் இப்படி ஏன்னா எல்லா இப்படி அப்படி எடுத்துங்க. இப்போ வந்து vijay சேதுபதியாக இருக்கட்டும், தனுஷ், அஜித்து, இவங்க ரசிகர்கள்லாம் சீமானுடைய ரசிகர்களாக வந்து களங்கண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதான் உண்மை. இப்போ இவங்கெல்லாம் ஒரு தனித்த இப்போ அவங்கெல்லாம் ஒரு அறிக்கை விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் கண்ணால் பார்க்குறதுன்னா இப்போ வந்து ஏன்னா எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சினிமா தான் ஆண்டுக்கிட்டு இருக்கு தொடக்கத்தில் இருந்தே. கலை நுகர்வு பெற்றவர்கள் இந்த ரெண்டு மாநிலத்திலும் அதிகம். இங்கே முக்கியத்துவம் கேரளா மாதிரி கிடையாது. இங்கே சினிமா இன்றைக்கும் சரி, எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, இப்போவும் சரி, சினிமாவுக்கு சினிமாக்காரர்களுக்கு முக்கிய. அதை நீங்கள் யாரும் seeman அவர்களே கூட மறுக்கக்கூடாது. இதுதான் சத்தியமான உண்மை. அதாவது ஆந்திராவும் சரி தமிழ்நாடும் சரி, இதில் நம்பர் 1 சினிமா மோகம் என்பது மிக பெருமளவிலே இருக்கிறது இன்றைக்கும் சரி. அதனால் இப்போ நம்ம இப்படியும் எடுத்துக்கணும். இப்போ அவர் vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. கட்சி ஆரம்பித்ததுனால ஒரு சதவீத இளைஞர்கள் அங்கே போயிடுறாங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது இவருடைய ரசிகர்கள் போயிடுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதே இது அந்த மற்றவங்க சொன்னல, தனுஷ், vijay சேதுபதி, நம்ம இவர் அஜித்து, இவங்கெல்லாம் யாரை கை காமிக்கிறாங்களோ அங்கிட்டு இளைஞர்கள் சேர்ந்துருவான். இல்லை இவங்கெல்லாம் ஒன்றுக்குன்னா அது வேறு விஷயம். அப்போ சொல்கிற ஒரு பேச்சு எங்கே கை நீட்டுறாங்களோ அப்போ அவங்க இளைஞர்களும் அந்த சம்மந்தப்பட்ட பேச கண்டுக்காமல் விட்டாங்களா சீமானுக்கே போயிடும். இல்லை இப்போ தளபதி இவர் இருக்கார், நம்ம தலை இருக்கார், அவர் அஜித் அவர்கள் உடனே வேறு பக்கம் கையை காட்டுறாரு, vijay சேதுபதி வேறு பக்கம் கையை காட்டுறாரு அப்படின்னா அவர்கள் ரசிகர்கள் அந்த பகுதிக்கு தான் போவாங்க. ஏன்னா இங்கே வந்து தலைவர்களை விட நடிகர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாங்கு தான் தமிழகத்திலையும் ஆந்திராவிலையும் இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இதுதான் உண்மை. ஆகவே நடிகர்களை தெய்வமாக நினைக்கக்கூடிய நாடு நம்முடைய தமிழகமும் ஆந்திராவும். அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது, மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆகவே அன்பர்களே, இந்த அடிப்படையிலலாம் நம்ம பார்க்கும் பொழுது இங்கே விஜயா அப்போ வந்து கண்டிப்பாக இந்த vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததுனால கொஞ்சம் வந்து நம்ம ஐயா இவர், அதாவது நாம் தமிழர் இயக்கம் வந்து சற்று தன்னுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை குறையும், இதுதான் உண்மை. ஆக இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா வலிமை கூடும். இதை வந்து இந்த அரசியல் வியூகம் படைக்கக்கூடிய இவங்க, அதாவது சிறப்பாக வியூகம் படைக்கிறவர் சீமானவர்கள், இவங்கெல்லாம் ஒன்று கூடி இவங்கெல்லாம் ஒரு புதிய நிர்வாகம், புதிய ஆட்சியை இயற்கைக்கு, அதாவது என்ன சொல்கிறது, சூழல் இப்படி தான் இருக்குது, இது நேச்சர், இதுலேருந்து மாறுபட்டு ஒரு புதிய அமைப்பை உருவாக்கி கொண்டாடணும் அப்படின்னு இவங்க எல்லாம் ஒன்று கூடி நினைச்சா கண்டிப்பாக மாற்றம் வரும். ஆனால் அது மாதிரி எல்லாரும் ஒன்று சேருவாங்களா? எல்லாருமே சிஎம் ஆகணுங்கிற கனவோடு இருக்கும்பொழுது அது சாத்தியம் இல்லை. அதுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், கூட்டணி தர்மம், கூட்டணி எப்படி அமைகிறதோ அப்படித்தான் அதன் வெற்றி அமையும். ஆகவே அன்பர்களே, சீமானா இல்லை விஜயா அப்படின்னு ஒரு அரசியல் அரங்கில் ஒரு கேள்வி போட்டிங்கன்னா அங்கே வந்து சீமான், அதாவது இவர் vijay தான் அங்கே ஓங்கி நிற்பார். ஏன்னா எல்லாம் அவங்களுக்கே தெரியாது எல்லாத்துக்குமே இந்த சினிமா மோகம், சினிமா கவர்ச்சி, சினிமா ஆளுகை. அது மட்டும் இல்லை, அவரும் ரெண்டு தலைமுறையை கண்டுட்டா இருப்பார், ரெண்டாவது தலைமுறை வந்துருச்சு. ஆக அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், கணிசமான அளவில் இருக்குது. அந்த கணிசமான அளவெல்லாம் சிதறாது, அப்படியே vijay vijay விஜய்க்குனே இருக்கும் அது. ஆகவே அப்படி தான் அந்த சூழல் அமையும்.